தியானம் நான்கு கால் எலும்பு வேதம் அவர்கள் இயேசுனிடத்தில் வந்து அவர் மறித்திருக்கிறதை கண்டு அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது நீங்கள் காண்கிறபடி எனக்கு மாம்சமும் எலும்புகளும் உண்டாயிருக்கிறது போல ஒரு ஆவிக்கு இராதே என்று சொல்லி தம்முடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவருடைய சரீரத்தின் அவயங்களையும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம் போதனை நேசரின் எலும்புகளை குறித்து மூன்று குறிப்புகளை புதிய ஏற்பாட்டில் காண்கிறோம் ஒன்று ரட்சகரின் எலும்புகள் முறிக்கப்படவில்லை இதில் ஒரு பெரிய விசேஷம் இருக்கிறது என்பதை சமஸ்த உலகமும் அறியும்படி பரிசுத்த யோவான் அதை ஒரு தீர்க்க தரிசன வாசகத்தால் உறுதிப்படுத்துகிறார் அவருடைய எலும்புகள் ஒன்று முறிக்கப்படவில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தது என்று சொல்கிறார் இதனாலே தற்செயலாக இயேசுவின் கால் விட்டுவிடப்படாமல் தேவ தீர்மானமாய் விட்டுவிடப்பட்டிருக்கிறது என்று அறிகிறோம் பூர்வ பஸ்கா ஆட்டின் சட்டம் கிறிஸ்துவாகிய தம்முடைய பஸ்காவில் முடிவு பெறும்படி தேவன் திருவுளமானார் சாதாரண உலகத்துக்கு இது விளங்காது உலகத்தின் தற்செயல் தேவனின் தீர்மானம் என்று இந்த விஷயத்தில் சொல்ல வேண்டும் இரண்டு இயேசு பாடுபட்ட திருமேனியோடுதான் மூன்றாம் நாளில் எழுந்திருந்தார் சிலர் சொல்லிக்கொண்டபடி அவர் மாய தோற்றமான உடலை தமது அவதார காலத்தில் தரித்திருக்கவும் இல்லை உயிர் தெழுந்த பின்பு ஆவேசமாய் மாத்திரம் இருக்கவும் இல்லை மூன்று இயேசுவின் எலும்புகள் தேவனுக்கும் மனுஷருக்குமல்ல நீங்காத ஐக்கியத்துக்கு அடையாளமாக இருந்ததால் சிமியோன் ரட்சகரை ஓர் அடையாள புருஷன் என்று சொல்லுகிறார் ஒரு காலத்தில் யாக்கோபின் ஏனி வானத்தையும் பூமியையும் ஒன்றுபடுத்திட்டு இயேசுவின் திருமேனி தேவனையும் மனுஷனையும் அவருடைய மனுஷீக சரீரத்தால் ஒன்றுபடுத்திட்டு தியானம் ஆத்துமாவே ஒன் ரட்சகரின் எலும்புகள் சிலுவையில் முறிக்கப்படாததினாலே அவர் உனக்கு பஸ்கா ஆடாக விளங்குகிறார் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த மெய்யான பஸ்கா ஆட்டுக்குட்டி அவரே யூதருக்கு வருடத்துக்கு ஒரு முறை பஸ்கா வரும் உனக்கோ எந்நேரமும் பஸ்கா பண்டிகைதான் தான் உன் ரட்சகருடைய பாடுகளை உன்னுடைய பாவங்களைப் பற்றிய உத்தம மனஸ்தாபத்தோடு நினைவு கூறும் போதெல்லாம் நீ பஸ்காவை ஆசரித்து வருகிறாய் உனக்கு ரட்சகர் முழு பஸ்காவாக விளங்குகிறார் ஆ என் ரட்சகருடைய கால்கள் சத்துக்கள் நினைத்தபடி முறிக்கப்பட்டது மெய்யானால் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு எவ்வளவு நிந்தையாகும் அவர் ஆகாயத்தில் தொங்கி மாண்டதே அவதூருக்கு இருந்தால் இது அதிலும் அதிகமாயிருக்கும் அல்லவா உலகத்தின் மக்கள் அங்கவீனமுள்ள தேவர்களை கும்பிடுகிறார்கள் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு தேவனை வணங்குகிறோம் என்று எங்களை பழிக்காதபடி நீர் உமது திருக்குமாரனின் கால்களை முறிக்கவில்லையாக்கும் அருமை ரட்சகா இதோ சிலுவையண்டை வருகிறேன் உமது பக்கத்தில் தொங்கும் இருவரும் முடமானார்கள் நீர் பூரண புருஷனாய் விளங்குகிறேன் சத்ருக்கள் குற்றவாளிகளில் உம்மை பிரதான மன்னவராக்கும்படி நடுவில் அறைந்தார்கள் இப்பொழுது அவர்களே மற்றிருவர்களுடைய கால்களை முறித்து உம்மை முறியாமல் விட்டு நீர் அவர்களோடு சேர்ந்தவரல்ல என்பதை நிலைநாட்டுகிறார்கள் கால் முறிக்கப்பட்ட இருவரில் ஒருவன் உம் மண்டைக்கு மனம் உத்தமனாயிருந்த போதிலும் நீர் அவனுக்கு அல்ல என்று உலகத்துக்கு விளம்படி உமது கால்களை முறிக்கப்படவில்லை போலும் உம்முடைய திருக்காலை தரிக்கும்படி சத்துருக்கள் ஆசைப்பட்டார்கள் ஆனால் அவர்கள் ஆயுதங்கள் தங்கள் தலைகளை உம்முடைய பாதங்களுக்கு விரோதமாக எழுப்ப தேவன் இடம் கொடுக்கவில்லை ஆப்ரஹாம் ஈசாக்கின் தலையை போகும்போது தேவதூதன் வந்து தடுத்தான் கிறிஸ்துவின் மரணமோ சத்துருக்களுடைய ஆயுதங்களை கீழே போடவும் அவருடைய எலும்புகளில் ஒன்றும் என்ற தீர்க்க தரிசனத்தை விளங்கிற்று என்று சொல்லலாம் சிலுவையில் தொங்குகிறவர்களின் கால் எலும்புகளை முறிக்க வந்த ஆட்கள் முதலாவது கிறிஸ்துவை தொடாமல் மற்றிருவருடைய கால்களையும் முறித்து போட்டு கடைசியாக வந்த காரணம் என்ன என்று என் ஆத்மா கேட்கிறது அதற்கு என் ஆவி சொல்கிற உத்தரவு என்னவென்றால் கால் முறிக்கப்பட்டால் விழா குத்தப்படாது அப்பொழுது இரண்டு தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாமல் போம் கால் முறிக்கப்படாவிட்டால் விழா குத்தப்படும் அப்பொழுது இரண்டு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறும் என்கிறது ஆ பிதாவே பக்தரின் தலைமயிர் முதலாய் உமது சித்தமில்லாமல் தரையிலே விழக்கூடாதே உமது திருக்குமாரனின் கால் கீழே விழுமா பரலோகத்தின் வீதிகளில் நடந்து திரிந்து தூதர் சேனையின் சிரசுகள் எல்லாம் வணங்கும் கால்களை நீர் இகழ்ச்சிக்கு ஒப்பு கொடுக்க மாட்டீர் என் அருமை இரட்சகரே நீர் பாடுபட்ட திருமணியோடே எழுந்தீர் உம்முடைய உயிர்த்தெழுதலை மறுக்கிறவர்கள் எல்லாருக்கும் நீர் இன்றைக்கும் உமது மாம்சமும் எலும்புகளும் உள்ள உயிர்த்தெழுந்த உடலை காட்டுகிறது போலிருக்கிறது ஆண்டவரே உமது மார்க்க விரோதிகள் எல்லாரும் உமது உயிர்த்தெழுதலையே ஆட்சேபிக்க பார்க்கிறார்கள் அவர்கள் அனைவரும் அதை விசுவாசிக்கும்படி உமுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அவர்கள் இருதயத்தில் உணர்த்தியருளும் ஆத்மநேசரே இன்னும் உமது எலும்பில் ஓர் ரகசியத்தை காண்கிறேன் உமக்கும் எங்களுக்கும் ஒரு நீங்காத ஐக்கியத்திற்கும் அது அடையாளமாக இருக்கிறது நீர் எங்களுக்கு அடையாள கர்த்தருமாய் இருக்கிறீர் எங்களையும் உம்மையும் உமது மனுஷீக சரீரத்தால் விட்டீர் நீர் தலையையும் நாங்கள் அவயவமாய் இருக்கிறோம் என்கிற ரகசியத்தை தேவனாகிய நீர் அவதாரமெடுத்த சரீரத்தால் வெளிப்படுத்துகிறீர் இந்த ஐக்கியத்தை அறிந்தவன் ஞானி இதை அனுஷ்டிக்கிறவனே சரியான யோகி இந்த ஐக்கியத்தை அனுபவிக்கிறவனே பக்தன் ஆ நீச பாவியே உனக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை கண்டாயா நீ தேவனுடைய குமாரன் சரீரத்தின் அவயவமாகவும் அவருடைய மாம்சத்துக்கும் எலும்புகளுக்கும் உரியவனாகவும் இருக்கிறாய் இதைவிட உனக்கென்ன மேலான அந்தஸ்து வேண்டுமப்பா சொல்லு எள்ளுக்குள் எண்ணெய் போலும் மலருக்குள் மனம் போலும் உப்புக்குள் சாரம் போலும் நீ தேவனோடு அந்யோன்யமாகிறதுனாலும் மேலான பாக்கியம் ஒன்று உண்டானால் சொல்லு பரவசம் இயேசுவே தேவதூதருக்குள்ளே அடிக்கடி ஒரு பேச்சு நடக்கிறதே என் காதுகள் கேட்கிறது அதோடு பாதாள பூத கணங்களுக்குள்ளும் விசேஷமாய் ஒரு பேச்சு நடக்கிறதை என் காது கேட்கிறது ஏசு அது என்ன பேச்சப்பா பாவி தேவதூதர் கூடி ஆதாமின் மக்களுக்கு கிடைத்திருக்கிற வாழ்வை கண்டாயா அவர்கள் தங்கள் சிருஷ்டிகரோடு எவ்வளவு பலமாய் ஒட்டப்பட்டு போனார்கள் பாருங்கள் நாம் இராமல் மனுஷராய் இருந்தோமானால் இருக்குமே என்று ஏங்கி தங்கள் ஏக்கத்தின் முடிவிலே இந்த எந்த செய்ததில்லை என்று சொல்லுகிறார்கள் இவ்வளவு மனு மக்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் அறிந்திருந்தால் அவர்களை பாவிகளாக்கி இருக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள் ஆ தூதர்களே மனு மக்களை இவ்வளவாய் நேசித்த ஆத்துமனேசரை கீர்த்தனிகளோடே புகழ்ந்து போற்றுங்கள் பூதகனங்களே உங்கள் பற்கடிப்புகளை உங்கள் மட்டுக்கும் உங்கள் முறுமுறுப்புகளை உங்கள் பாதாளம் மட்டுக்கும் வைத்துக்கொள்ளுங்கள் விசுவாசத்தாலும் அன்பாலும் தேவனோடு ஒட்டப்பட்ட எண்ணை வெட்டி போட உன்னாலும் ஆகாது உன் தலைவனாகிய பெயல் சபூலாலும் ஆகாது ஜெபம் என் நித்திய நேசத்துக்கும் பாத்திரரான இயேசு சுவாமி அடியான் உமது காலை விசுவாசத்தால் முத்தமிடும்படி உத்தரவு தாரும் ஆ நான் தழுவி என் இருதயத்தின் மடியின் மேல் வைத்து கொள்ளும் உமது காலெலும்புகள் பகைவரின் பட்டயத்துக்கு தப்பினதினால் நீர் என் நீர் உலக தோற்ற முதல் அடிக்கப்பட்ட பஸ்காவே உமது பலியில் எனக்கு பங்கு தாரும் என் ஆத்துமா பலி பதார்த்தங்களை தின்று கொழுக்கும் தயவை அருளும் உமது பரிசுத்த எலும்புகளோட மாம்சத்தோடும் எழுந்தருளின இயேசுவே இந்த தேசத்தார் அனைவரும் உமது உயிர்த்தெழுதலின் இருக்கும்படி கிருபை செய்யும் ஆ அவர்கள் எலும்பு காணும் மட்டும் பரிசோதிக்கிறது போல உம்மை பற்றி பூரண ஆராய்ச்சி செய்யும்படி கிருபை செய்யும் ஆ ஏசு சுவாமி எங்கள் தேசத்தார் இன்னமும் கேட்பார் பேச்சை கேட்டு கெட்டு போவானேன் இந்தியாவின் மக்கள் பரலோகத்தின் படிகளில் கும்பல் கும்பலாய் மிதித்தேரும்படி உமது உயிர்த்தெழுதலின் பலனை வருசி தருளும் உமது மேலுள்ள எங்கள் அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி இப்பூலோகம் முழுவதையும் பரலோகம் போல் ஆக்கியருளும் சுவாமி ஆமேன்